நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா விவாகரத்து மனுக்கு அப்புறம் ஐஸ்வர்யா அவர்கள் இன்ஸ்டாவில் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாங்க. இந்த பதிவு வந்து மக்கள் மத்தியில் கவனத்தை பெற்றிருந்தாலும் ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், 2004ஆம் ஆண்டு நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யாவோட கல்யாணம் வந்து நடந்தது. இவங்களுக்கு வந்து அழகான 2 குழந்தைங்க வந்து இருக்காங்க. 20 வருஷ கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சில ஆண்டுகளாக வந்து இவங்க 2 பேரும் பிரிஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. ரசிகர்களும் எப்படியாவது இவங்க 2 பேரும் கூடிய சீக்கிரம் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து இருந்துட்டு வந்தாங்க. ஆனா இப்ப நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவருமே சட்டப்படி எங்களுக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு வந்து குடும்ப நல நீதிமன்றத்தில் வந்து மனு போட்டிருக்காங்க. அந்த மனு வந்து கூடிய சீக்கிரம் விசாரணைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி நமக்கு தகவல் வெளியே இருந்தது.
அங்க
இந்த நிலையில ஐஸ்வர்யா அவர்கள் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு ஒரு பதிவு வந்து இன்ஸ்டால வந்து போட்டிருக்காங்க. அந்த பதிவு வந்து இப்போ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியமான உடல், மகிழ்ச்சியான மனம், மனித இதயம், அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு மந்திரம் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோட வந்து சம்பந்தமான பதிவு போட்டிருக்காங்க.
ஃபிட்னஸ்
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தினமும் வந்து 9000 ஸ்டெப் வந்து நடக்கணும், 8 மணி நேரம் வந்து தூங்கணும், 7 கிளாஸ் வந்து தண்ணீர் குடிக்கணும், 6 நிமிடம் வந்து தியானம் பண்ணணும், 5 நேரங்களில் வந்து பழங்களை வந்து எடுத்துக்கணும், காய்கறிகள் வந்து சாப்பிடணும், 4 பிரேக் வந்து இருக்கணும், 3 முறை வந்து ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கணும், நொறுக்கு தீனிகளை வந்து சாப்பிடணும், தூங்குறதுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே செல்லை வந்து ஆஃப் பண்ணிடணும், ஒரு முழு பயிற்சி வந்து உடம்புக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காங்க. ரசிகர்கள் வந்து நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா சேர்றதுக்கு உண்டான பதிவு ஏதாவது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்போட வந்து பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து மிகப்பெரிய ஒரு கவலையை வந்து அளிச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.